லூக்கா 8வது அதிகாரம் 25வது வசனம். லூக்கா 5வது அதிகாரம் 28, 8வது அதிகாரம் 25வது வசனம்.
எட்டாம் அதிகாரம்.
லூக்கா 8:25.
அவர் அவர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே என்றார். அவர்கள் பயந்து ஆச்சரியப்பட்டு, இவர் யாரோ, காற்றுக்கும் ஜலத்துக்கும் கட்டளையிடுகிறார், அவைகளும் இவருக்கு கீழ்ப்படிகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி, இந்த வார்த்தையின் வல்லமைக்கு நன்றி. அப்பாவுடைய கிருபை இரக்கங்கள் எங்கள் நடுவே வெளிப்படட்டும். ராஜாவே, உம்முடைய வார்த்தையினால் எங்களோடு பேசுங்க. இந்த லூக்கா 8:25லேருந்து இன்றைக்கு எங்களோடு இடைவிட போகிறீங்க. அப்பாவுடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு விசுவாசம் எங்கே? இயேசு அவர்களை பார்த்து, தம்மோடு இருக்கிற சீசர்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் விசுவாசம் எங்கே? இந்த இடத்துக்குள்ள ஏசப்பா பல அற்புதங்களை செய்து வந்து கொண்டே இருக்கிறார். அதாவது இந்த பகுதிக்கு முன்னாலேயே ஏசப்பா நிறைய அற்புதங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க போன இடத்துல பிசாசை துரத்துனாங்க, வியாதியை மாற்றினாங்க, இன்னும் ஏகப்பட்ட அற்புதங்களை என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. இவ்வளோ அற்புதங்களை பார்த்த சீசர்களுக்கு இன்னும் என்ன இல்லை அப்படின்னா விசுவாசம் குறைபட்டதாகவே காணப்படுகிறது. ஏன் அந்த விசுவாசம் குறைகிறது? ஒருவேளை சில வேளைகளில் நமக்கு விசுவாசமே இல்லையா அப்படின்னா கிடையாது. நமக்கு நல்ல விசுவாசத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. பிரச்சனை அதிகமாக பார்க்கறதுனால இந்த விசுவாசத்தை என்ன பண்ணுறோம், இழக்கிறோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, அந்த கடல் கொந்தளிப்பு, அங்கே இருக்கிற சூழ்நிலை, அவங்க அதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, நம்ம செத்து போயிடுவோங்கிற அளவுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, எண்ணங்கள் வந்துடுது. அதனால் அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மடிந்து போகிறோம், நாங்கள் என்ன பண்ணுறோம், சாக போகிறோம். அப்போ நல்லா கவனித்து பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்குற வார்த்தை, உங்கள் விசுவாசம் எங்கே? உங்கள் விசுவாசம் எங்கே? நம்முடைய விசுவாசம் சரியில்லாமல் போயிருக்கு, நம்முடைய விசுவாசம் விழுந்ததாக இருக்குது. இந்த விசுவாச வீழ்ச்சிக்கு காரணம் என்னன்னா, பிரச்சனையை பார்க்கிற ஒரு நபராக இருக்கிறோம், சூழ்நிலையை பார்க்கிற ஒரு செயலாக இருக்கிறோம், சூழ்நிலையை பார்த்து பயந்து போகிறோம், சூழ்நிலையை பார்த்து முடிஞ்சிட்டுங்கிறோம். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறதுனால நமக்கு விசுவாசமே என்ன பண்ணுறதில்ல, பல வேளைகளில் வெளிப்படுறதே இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எப்படி இருங்க, விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. நீங்கள் எப்படி இருங்க, விசுவாசம் உள்ளவர்களா. அதனால சொல்கிறாரு, உங்கள் விசுவாசம் எங்கே? சரி, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நபரை பார்க்க போகிறோம். அவங்களுடைய விசுவாசம், அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இதே இடத்துல பார்க்க போகிறோம். இதோ லூக்கா 8வது அதிகாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. 8வது அதிகாரம் 48வது வசனம், 48.
அவர் அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார்.
12 வருடம் பெரும்பாடு ஒரு பொல்லாத வேதனைக்குள்ள இருக்கிற அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்கிற, உன் விசுவாசம் ஒன்று என்ன பண்ணிட்டு ரட்சித்துட்டு. அதாவது 12 வருடம் இருந்த பிரச்சனை நொடி பொழுதுல அவளுடைய விசுவாசத்தினால ஜெயம் பெற்றுட்டா. அவர் சொல்கிறாரு, என் வஸ்திரத்தை தொட்டதுனால வல்லமை புறப்பட்டுட்டுன்னு. ஆனால் அவளை பார்த்து சொல்கிறார், என் வல்லமையினால நீ குணமானன்னு சொல்ல, உன் விசுவாசத்தினால் நீ ரட்சிக்கப்பட்டாய். அப்போது கவனிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய விசுவாசம், ஆண்டவர் நம்ம மேலே ஒரு விசுவாசம் வச்சிருக்கிறாரு. அவள் 12 வருடத்தை பார்க்கல, ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கை, ஆண்டவர் இந்த இடத்துல அற்புதம் செஞ்சிருவாருங்கிற ஒரு எண்ணம் உண்டாயிற்று. இன்றைக்கி நம்மளை கவனிச்சு பாருங்க, பல வேளைகளில் பிரச்சனையை பார்த்து நம்ம நிறைய வேளையில் ஆண்டவர் பிரியம் இல்லாமல் நடப்போம். சிலருக்கு பிரச்சனை பாடு பெருசானதுனால அதுக்காகவே ஜெபம் பண்ணுவாங்க. தேவனுக்கு பிரியமாக, தேசத்துக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக இப்படி ஜெபம் பண்ணுற பழக்கம் முற்றிலுமாக அழிஞ்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? நம்ம பிரச்சனையை பார்த்து ஆண்டவருக்கு பிரியமாக ஜெபம் பண்ணுறதே விட்டுருவோம். ஆண்டவருக்கு பிரியமாக ஜெபம் பண்ணுறதே விட்டுருவோம். அப்போது இதனால் என்ன நடக்குது, என்ன சம்பவிக்குது அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் அந்த தேவனுடைய நன்மைகளை இழக்கிறது மாத்திரம் இல்லை, அவர்கிட்ட இருக்கிற அந்த உறவு கூட சில வேளைகள் என்ன பண்ணுது, என்ன ஜெபம் பண்ணி என்ன நடந்துட்டு ஒன்றுமே நடக்கலையா, இப்படிப்பட்ட சூழ்நிலையை அறிக்கையிட ஆரம்பிச்சிடும். ஆனால் இங்கே அந்த நபரை பார்த்து, அந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, மகளை திடன் கொள். அதாவது திடன் கொள்னா என்ன தெரியுமா? பயந்து நடுங்கி இருக்கிற ஒரு லைஃப். நீ திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை என்ன பண்ணிட்டு ரட்சித்து சமாதானத்தோட போ. அப்போ யோசித்து பாருங்க, நம்ம விசுவாசம் இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கு? அற்புதத்தை பார்க்குற அளவுக்கு இருக்குதா? ஆண்டவரோடு ஐக்கியம் வைக்கிற அளவுக்கு இருக்கா? ஆண்டவர் நம்மகிட்ட பேசுகிற அளவுக்கு அந்த விசுவாசம் கொண்டு வருதா? அப்போ விசுவாசம் நமக்குள்ள பலனடைஞ்சால் மட்டும்தான் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியும், அற்புதங்களை பார்க்க முடியும். விசுவாசத்தில் நம்ம தளர்ந்தவங்களா காணப்பட்ட அற்புதத்தை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதான் பார்த்தீங்கன்னா சிலவங்க ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, மணிக்கூர்க்கில் ஜெபம் பண்ணுவாங்க, பல கூட்டத்துக்கு போவாங்க, அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா விசுவாசம் இருக்காது. சில வேளைகளில் அந்த விசுவாசம் இல்லாததுனாலேயே அற்புதம் நடக்காது. அது அவங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும், இது எப்படி இந்த காரியத்தில் மீள போகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்னார்கிட்ட உதவி கேட்டிருக்கோம், அவங்க கட்டாயம் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அப்போ அவங்கள்ட்ட என்ன வரல அப்படின்னா ஆண்டவரை சார்ந்திருக்கிறது. சில வேளைகளில் வெளியே விசுவாசத்தை அறிக்கையிடுவாங்க, ஆண்டவர் தான் எங்களுக்கு வழி நடத்த போகிறார், கட்டாயம் எங்களை நடத்திடுவார். ஆனால் இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? நடக்குமா நடக்காதா? அப்போ விசுவாசங்கிறது வாயினால் அறிக்கையிடுற அந்த அந்த உதடுகள்லேருந்து பிறப்பிக்கிறதல்ல, இருதயத்திலிருந்து என்ன பண்ணணுமா. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நீரூற்றுக்கும் சாதா தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கும். ஒரு இடத்துல கெட்டி கிடக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை குடிச்சு பாருங்க, அது டேஸ்ட்டு வராது, அதில் ஸ்மெல் இருக்கும். ஆனால் நீரூற்று ஒரு இடத்துல இருந்து நீர் வடிஞ்சு வருது இல்லையா, அதில் வந்து எப்படி இருக்கும்னா அந்த தண்ணிக்கு ஒரு ருசி இருக்கும், அதில் கெடுதல் இருக்காது. ஏன்னா அது என்ன பண்ணுது, ஒரு இடத்துல இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ கெட்டி கிடக்கிறதுங்கிறது என்ன தெரியுமா, உள்ள நிறைய கவலைகளையும் அவிசுவாசத்தையும் வச்சுட்டு நம்ம ஒரு காரியம் செய்யும் பொழுது அந்த காரியம் என்ன இருக்காது, நன்மையாகவே இருக்காது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் இருதய விசுவாசத்தில் என்ன பண்ணட்டும், பலப்படட்டும். இங்கே இவளுக்கு விசுவாசம் சொன்னார், அற்புதம் நடந்துருச்சு. இந்த இடத்துல கூட யாரெல்லாம் இருக்கிறான்னு எவர் இருக்கிறார், மகளுக்கு வியாதிக்காக வந்திருக்கிறாரு, எவர் இருக்கிறார். இப்போ எவருக்கு ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. அந்த இடத்துல சொல்லு 49.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து ஒருவன் வந்து அவனை நோக்கி, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்றான்.
இப்போ அடுத்த ஒருத்தன் அவிசுவாசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வர்றதுக்கு கொண்டு வந்து வச்சுட்டான். இப்போ வச்ச உடனே ஆண்டவர் சொல்கிறார், இல்லை இதை கேட்ட, இதை வந்து இவன் கேட்டான் இல்லையா, இப்போ இவனுக்கு உடனே என்ன வந்துடும்னா அழுக வந்துடும், கத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா 12 வயசு பிள்ளை இறக்கும் போது எப்படி ஒரு இது இருந்திருக்கும். அதுவும் பெண் பிள்ளை, பெண் பிள்ளைகள்னாலே தகப்பனாருக்கு ரொம்ப பாசம் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும், கொஞ்ச நேரத்தில் அவர் என்ன பண்ணிடுவார், ரொம்ப சோர்ந்துருவார். உடனே ஆண்டவர் பேசுகிறாரு, விசுவாசம் உள்ளவளாரு இரு, உன் மகன் என்ன பண்ணுவார், ரட்சிக்கப்படுவான். அப்போது இந்த விசுவாசம் அடுத்தடுத்த கட்டத்தில் நிறைய அற்புதங்களை கொண்டு வருது. விசுவாசம் அடுத்த அற்புதங்களை. இப்போ இது கேட்ட உடனே அவனுக்குள்ள என்ன போயிருக்கும்னா, ஆண்டவரே சொல்லிட்டார், கட்டாயம் என்ன பண்ணிடுவார், மகளை காப்பாற்றிடுவார். இவன் மகளை நேரில் பார்க்கல, அவன் சொன்னது தான். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார், காப்பாற்றிடுவார். அப்போது நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்கிற வார்த்தை நமக்கு அவிசுவாசமான சூழ்நிலையை கொண்டு வரலாம். இந்த காரியம் நடக்காது, இதில் நீ மாட்டிக்கிட்ட, இல்லை இனி அவ்வளோதான், இந்த வியாதி மாறாது, இந்த பிரச்சனை அவ்வளோதான், இந்த பண நெருக்கம் இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என்ன பண்ணு, இதுலேயே என்ன மாற்றம் என்ன பண்ணும் நடக்கும். அந்த வார்த்தை எப்படி சொல்லியிருக்காருங்க, இயேசு அதை கேட்டு பயப்படாதே. அப்போ நல்லா கவனிங்க, அந்த நபர் சொல்கிறது எவரு மட்டும் கேட்கல, இயேசு என்ன பண்ணார், கேட்டுட்டு சொல்கிறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் என்ன பண்ணுவா, ரட்சிக்கப்படுவாள். இப்போ இந்த வார்த்தை மீண்டும் அவனுக்கு என்ன கொடுத்துச்சு, பலன் கொடுத்துச்சு. அப்போது நமக்கு அவிசுவாசம் வருகிறது இயல்பு தான். வசனத்தை கேட்குறவங்களா இருக்கணும். வசனம் தான் நம்மளை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருக்கும், வசனம் தான் நடத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த வசனத்தை கடைபிடிக்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். அப்போ இங்கே இருக்கிற நம்மளை கவனித்து பாருங்கள், நமக்கு இப்படி என்ன விசுவாசம் இருக்கா? நமக்கு பிரச்சனை வரும்பொழுது வாய் எப்படி அறிக்கையிடுது, இருதயம் எப்படி அறிக்கையிடுது? இருதயம் அறிக்கையிடுறது தான் என்னது, வாயிலேருந்து பிறப்பிக்கணும். வாய் ஒரு தடவை 4 தடவை சொல்லிச்சு அப்படின்னா அவ்வளோதான். அதே போல் மற்றவங்களுடைய சத்தத்தை கேட்குறோமா? இதில் எவர்கிட்ட வந்து சொன்னான், போதகர் வருத்தப்பட உன் பிள்ளை இறந்துட்டான்.
அப்போ அவன் வரும்பொழுது எப்படி இருந்திருக்கணும்? பிள்ளை துடி துடிச்சிட்டு இருந்திருக்கணும். அந்த வியாதி நிமித்தம் என்ன பண்ணிடணும்? ஆனால் இறந்து போச்சு. இவன் எவரு பார்க்க வரும்பொழுது வியாதியாக இருக்கிற தருணத்தில் வந்திருக்கிறார். அப்போ இது எல்லாத்துலேயும் அந்த பலன், எல்லாத்துலேயும் அந்த அற்புதத்தின் செயல். அப்போ நம்மளை கவனித்து பார்க்கணும். ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? அற்புதங்களை செய்வார். இந்த அற்புதத்தை பார்க்க விரும்புகிற நம்ம விசுவாசம் ஒன்று இருக்குது. எங்களுக்கு ஆண்டவர் விசுவாசத்தை என்ன பண்ணியிருக்கிறார்? தந்திருக்கிறார். இப்போ விசுவாசம் அற்புதத்தை கொண்டு வரணும். விசுவாசம் அற்புதத்தை கொண்டு வரணும். அது எப்படி இருந்தால் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இயேசு கூட வர்றதுனால இவருடைய வாழ்க்கையில் அந்த விசுவாசம் என்ன பண்ணிட்டு வந்துட்டு, நம்ம வாழ்க்கையில் அந்த இயேசு கூட இருக்கிற அனுபவம் இருக்குதா? அதனால தான் நிறைய பிரச்சனைக்கு காரணமே இயேசு விட்டு விலகிறதுனால தான் பிரச்சனையே வரும். இப்போ இயேசு கூட இருக்கிற ஆளுக்கு பிரச்சனை இருக்கா இல்லைன்னா இருக்கும். பட் அவர் விழுந்து போகவே மாட்டார். நேற்றுக்கு ஒரு இடத்துல ஜெபம். அப்போ அந்த ஜெபத்தை பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். ஆண்டவரே இந்த காரியம், இந்த காரியம், இந்த காரியம், இந்த காரியம். அந்த ஜெபம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம். அது ஒரு தனியாக ஜெபம் பண்ணுறதுக்குனே போகிற ஒரு மலை. அந்த 1.75 மணி நேரம் அப்படி சீக்கிரமாக போன மாதிரி போயிட்டு, டயர்ட் ஆகலை, மண்டை குழப்பம் வரல, இப்போ இவ்வளோ நேரம் ஆயும் போகலையா, இந்த மாதிரி எதுவுமே வரல. ஐயோ நம்ம இன்னும் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணி முடிக்கலையே, அதுக்குள்ளே மணி ஆயிட்டார். ஏன்னா இவ்வளோ நேரம் டைம் தனி ஜெபம், அதுக்கப்புறம் கூடி ஜெபம் பண்ணுறது. அதுக்கு முந்தின வாரம் 1 மணி நேரம் டைம் வச்சுருந்தா அந்த 1 மணி நேரம் எனக்கு ஒரு 10 நிமிஷம் போல் தான் இருந்துச்சு. அப்போது நல்ல ஜெபம் நமக்கு கட்டாயம் அவசியம். எல்லா நேரமும் அப்படி இருக்கான்னா எனக்கு இருக்காது. பட் அந்த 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 1 மணி நேரம் ஆண்டவரோடு இருக்கிற அந்த சமயம் அவ்வளோ ஒரு பிளஸ்ஸிங். அப்போது நம்மளை அப்படியே கவனித்து பார்க்கணும். விசுவாசத்தில் இல்லை மனிதர்களுடைய சத்தத்தை கேட்காம தெய்வ சத்தத்தில் இருந்தால் அந்த விசுவாசம் நல்லா இருக்குமான்னா நம்ம ஜெபிக்கிறதுக்கு நிறைய நேரம் ஒதுக்கணும். அந்த ஜெபிக்க தான் பார்த்தீங்கன்னா ஜெபிக்கிறதுக்கு ஒருத்தன் நேரம் முடியலை, இல்லை டைம் இல்லைன்ட்டு அவன் வாழ்க்கையில் விழுந்துட்டான்னு அர்த்தம். அவன் வாழ்க்கை விழுந்துட்டான்னு அர்த்தம். அவன் பிரச்சனையை சந்திக்க போகிறான்னு அர்த்தம். அவன் போராட்டத்துக்குள்ளே செயல்பட போகிறான். அவன் போராட்டத்தில் அவன் என்ன பண்ண போகிறான்? மூழ்கடிக்க போகிறான். ஒரு முறை ஒரு தாயார் வந்து சொன்ன ஒரு காரியம், அவங்களுக்கு 3 பசங்க எல்லாம் பாலிடெக்னிக் அப்படி இப்படி படித்தாங்க. 3 பசங்களும் ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. இந்த கொடூரமான சூழ்நிலைக்குள்ளே மாட்டினதுனால அவனை எப்படி இருக்கிறாங்கன்னா, பணம் அந்த பொருள் வாங்குறதுக்கு பணம் கிடைக்கலன்னா வீட்டில் அம்மாவை போட்டு வெளுத்து தள்ளிடுவாங்களாம், பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிருவாங்களாம்.
அப்படி ஒரு பைத்தியத்தை போல் அந்த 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 பாவத்துக்கு அடிமையானதுனால அவனை எப்படி ஆகிட்டான, ஒரு பைத்தியத்தை போல் மாறிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கர அட்டகாசம். அந்த அம்மா சொல்லி சொல்லி அழுது ஜெபம். அந்த அம்மா சொல்லும், என் பையன் இத்தனை வயசில் இப்படி ஃப்ரிட்ஜோவில் இருந்தான், இப்படி இருந்தான், சண்டே கிளாஸில் இப்படி எல்லாரும் இருந்தான், எங்கள் சர்ச்சில் எல்லாரும் பாராட்டினாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜ் மாறின உடனே அவனுடைய லைஃப். அப்போது நம்ம எந்த வயசில் அது ரொட்டைனாக இருக்கணும், குறிப்பிட்ட வயசில் கர்த்தருக்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வயசுக்குரிய காலங்கள் அப்போது நம்ம எப்படி வளர்க்குறதுலையும் எப்படி இருக்கிறதுலையும் அப்போது ஒரு ஜெப வாழ்க்கையை கடைபிடிக்கணுங்கிறது ஆண்டவருடைய கிருபை அவ்வளோ என்னவா இருக்குது, தேவையாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல எவருடைய லைஃபு அந்த பக்தியாக இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எவரு முதல்ல யாருன்னு பார்க்கலாம். 41.
அப்பொழுது ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்னும் பேருள்ள ஒருவன் வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து 12 வயதுள்ள தன்னுடைய ஒரே குமாரத்தி மரண அவஸ்தையாய் இருந்தபடியால்.
போதும். இப்போ யோசித்து பாருங்க. ஒன்று, அவன் ஜெபாலய தலைவர். ரெண்டாவது, அவன் எப்படிப்பட்டவன்னா தேவனுடைய பாதத்தில் விழுந்தான், இயேசுடைய பாதத்தில். அப்போ அந்த விசுவாசமாக இரு, உன் மகள் ரட்சிக்கப்படுவான்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை கேட்கறக்குரிய ஸ்ட்ரென்த் என்னன்னா, அவன் ஜெபாலயம், அதாவது ஒரு தேவனுடைய, அதாவது சர்ச்சு வேறு, ஜெபாலயம் வேறு. அன்றைக்கு எருசலேமில் தேவாலயம் இருந்துச்சு. எல்லா இடங்களையும் ஜெபாலயம்னு ஒன்று இருக்கும். இஸ்ரேல் தேசத்துக்குள்ளே எருசலேமில் தேவாலயம் இருக்கும், மற்ற எல்லா இடத்துலையும் ஜெபாலயம் இருக்கும். அப்போ இவர் வந்து எருசலேம்,
அப்ப எருசலேமில் அந்த சர்ச் மட்டும், இந்த எருசலேம் அது மட்டும்தான்
அதுக்கு பேர் தேவாலயம், மற்ற எல்லா இடத்துலையும் ஜெபாலயம் இருக்கும்.
வருஷந்தோறும் அந்த தேவாலயத்துக்கு போவாங்க, பண்டிகை கொண்டாடுவாங்க.
இந்த வாரந்தோறும் இந்த ஜெபாலயத்தில் அட்டன் பண்ணுவாங்க.
பண்டிகை
இயேசு ஒரு ஜெபாலயத்தில் போய் இருந்துட்டு ஏசாயா 60 அந்த அந்த அதிகாரத்தை வாசி சொல்லுவார், இந்த வசனம் இன்று முதல் என்ன பண்ணிட்டு நிறைவேறுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த வசனம் நிறைவேந்து முடிஞ்சிட்டுன்னு அவ்வளோ பேரும் சண்டைக்கு போவானே. அவர் பேசுகிற அந்த இடத்துக்கு பேர் ஒரு ஜெபாலயம். அவர் பேசுனதுக்கு பேர் என்னடா? ஜெபாலயம். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஜெபாலயம்னு இருக்கும். இது பைபிளில் ஏகப்பட்ட இடத்துல ஜெபாலயம் வரும். அப்போஸ்தலரில் படிச்சீங்கன்னா பவுல் அங்கே யூதர்களுக்கு ஒரு ஜெபாலயம் இருந்தது, அங்கே போய் என்ன பண்ணார், பிரசங்கம் பண்ணினார். அப்போது ஜெபாலயங்கிறது அவங்க எருசலேமுக்கு தூர இடத்துல இருந்துட்டு வாரந்தோறும் எருசலேமுக்கு வர முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கங்கே ஜெபாலயம் இருக்கும்.
அவங்க பண்டிகை கொண்டு அது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வருவாங்க.
வருஷத்துக்கு ஒருக்கா அங்கே வந்துடுவாங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் அங்கே வந்துடுவாங்க. மற்றபடி யூதர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எருசலேமை விட்டு அங்கங்கே இருப்பாங்க. அங்கே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அங்கே பக்கத்தில் எருசலேமுக்கு அந்த யூதர்கள் வந்து ஒரு ஜெபாலயம் வச்சுருப்பாங்க. அந்த ஜெபாலயத்தில் என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து இப்போ வெளியேருந்து ஒரு ஊழியக்காரர் வந்திருக்காருன்னா இன்றைக்கி நீங்கள் டீச் பண்ணுங்கள். தெசலோனிக்கே பட்டணத்தில் பவுல் வெளியேருந்து வந்ததுனால பவுலை டீச்சிங் பண்ண சொல்லுவாங்க. இந்த வசனத்தை குறித்து என்ன பண்ணுங்க, விளக்கம் கொடுங்க. இயேசு அப்படி வந்திருக்கிறதுனால இயேசுல அந்த அவர் சொந்த ஊரில் ஜெபாலயத்துக்கு வந்திருப்பார். அங்கே பேசும்பொழுது தான் அவர் விரட்டி விடுவாங்க, இவன் வந்து கள்ள உபதேசம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்து சொல்லிடுவார், இந்த வசனம் இதோட நிறைவேறி ஆயிடுச்சு அப்படிம்பார். இதை மேசியா மட்டும்தான் நிறைவேற்ற முடியும், ஒன்று எனக்கு தெரியுமே, நீ உன் தம்பி தங்கச்சிலாம் நம்ம ஊரில் தானே இருக்காங்க, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இதுவாங்க.
சொந்த ஊர்லேயே எவ்வளோ மதிப்பில்லை.
அப்போது மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார் அந்த இடத்த விட்டு. அப்போது ஜெபாலய தலைவனாக இருக்கிறான், அவனுக்குள்ளே இருக்கிற அந்த தாழ்மை இயேசுடைய பாதத்தில் விழுந்துட்டான். அப்போது எப்படி இருக்கும்?
எப்பவுமே ஜெபிக்க வரக்கூடியவன்.
அப்போ அந்த தாழ்மை அது ஏதோ தனியாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது இல்லை, பப்ளிக்கில் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய பணக்காரன், ஒரு பெரிய ஆள், டக்குன்னு ஒரு ஆளுக்கு முன்னால் போய் விழணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அவனுக்குள்ள நம்பிக்கை எல்லாமே வந்திருக்கணும்.
ஆமாம், சொல்ல முடியும்.
அப்போது இதான் கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில் இல்லை நம்ம செயல்லையும் இந்த மாதிரி தேவனை சார்ந்திருக்கிற ஒரு பகுதிக்குள்ளே கடந்து போகணும். ரெண்டாவது, நம்முடைய அந்த விசுவாசம் மட்டும் இல்லை, ஜெபம், வேதவசனம், தெய்வ வார்த்தையை என்ன பண்ணினா ஏற்றுக்கொண்டான். அப்படி இருக்கும் பொழுது நம்மளை கொண்டும் பலத்த காரியங்களை என்ன பண்ணுவார்?
சரிம்மா.
செய்வார். அது மாத்திரம் இல்லை, இந்த ஜெபத்தை குறைச்சிடவே கூடாது, ஜெப லைஃப் இதுன்றவே கூடாது. அடுத்தது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த விசுவாசம் பலமுள்ளதாக இருக்கிறதுக்கு அவனுக்கு என்ன தெரியணும், என்ன காரியங்களில் அவன் இருக்கணுங்கிறத பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளுங்க, அதே லூக்கா 9வது அதிகாரம் 23வது வசனம். லூக்கா 9.
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
இங்கே அடுத்தது போட்டிருக்கு, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் அவன் எப்படி இருக்கணுமா? என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை அனுதினமும் எடுத்துட்டு வரணும். அனுதினமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சிலுவை அப்படின்னா என்ன குறிக்குது, இல்லை எதை இதுங்குது அப்படின்னா, அவன் தேவ சித்தத்தை செய்கிறவனா மாறணும்.
பாடு.
முதல்ல அதுதான் பாடு. நீங்கள் உலகப்படியாக இருந்தாலாம் பாடெல்லாம் வராது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருக்கும் பொழுது தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உங்களை திட்டுவாங்க, ஐயோ நம்ம கோவப்படக்கூடாது, உங்களை வீணான ஒரு பழி போடுவாங்க, ஏற்று பேசக்கூடாது. அப்போ நல்ல கவனிங்க, தன் சிலுவை, சிலுவை என்றால் ஒன்று பாட குறிக்கும், இன்னொன்று எதை குறிக்கும் அப்படின்னா சிலுவை வந்து இயேசுவை குறிக்கும். சிலுவை வந்து இயேசுவை குறிக்கும். இயேசு எனக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு? ரத்தம் சிந்திருக்கிறார். இந்த லைஃபுக்குள்ளே அவன் கடந்து போகிறவனா காணப்படணும். அதான் அனுதினமும் தன்னை என்ன பண்ணணும், அந்த சிலுவை எடுத்துட்டு என்ன பண்ணணும், பின்பற்ற கடவன். அப்போ அப்படி வரும் பொழுது தான் அவன் வாழ்க்கையில் பரிசுத்தம் இருக்கும், அவன் வாழ்க்கையில் ரட்சிப்பு சார்ந்த ஒரு செயல்பாடு இருக்கும். இதெல்லாம் நமக்கு என்னவா இருக்குது, அவசியமாக இருக்குது. அப்போது நம்ம இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்மளை என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்தணும். அப்போது நம்மளை ஆயத்தப்படுத்தும் பொழுது தான், அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, உன் விசுவாசம் எங்கே? ஒரு மனிதனுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவன் விசுவாசம், பலன் அதெல்லாம் அவனுக்குள்ள என்ன பண்ணிடும்? அதிகரிச்சிரும். அது மாத்திரம் இல்லை, அவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை என்ன பண்ணுவார்? செய்வார். இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம விசுவாசத்துலேயும் தேவ பலத்துலேயும் அதிகமாக என்ன பண்ணுவோம்? உணர்ந்து கொள்வோம்.